நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கும். இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் 1000 முதல் 2000 ரூபாய் உரிமை தொகை சற்று முன் வெளியான Happy News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? இதன் மூலமாக வங்கி கணக்கில் வழங்கப்படுகின்ற 1000 ரூபாய்க்கு 2000 ரூபாயாக வழங்கப்பட உள்ளதா? உரிமைத் தொகை பெறுவக்கூடிய மகளிர் உரிமைத் தொகையின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் பயன்பெற்று வரக்கூடிய பயனாளர்கள் மற்றும் புதிதாக விண்ணப்பித்து காத்திருக்கக்கூடிய பயனாளர்களுக்கு எப்பொழுது முதல் இந்த 1000 ரூபாய் 2000 ரூபாய் வழங்கப்படுகிறது? இதற்கான வழிமுறைகள் என்ன? எதன் அடிப்படையில் இந்த 1000 ரூபாய் மாற்றம் செய்யப்படும்? எப்பொழுது முதல் கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புகள், அறிவிப்புகள், உத்தரவுகள் பற்றிய முழு விவரங்களையும் இதில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய லேப்டும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் அடிப்படையில் பெண்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகையும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த தொகையை உயர்த்துவது பற்றி முக்கிய அறிவிப்பொன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக முன்பு வழங்கப்பட்டதை விட எவ்வளவு கூடுதலான தொகை பெற முடியும், எப்பொழுது முதல் இது கிடைக்கும், அதற்கான வழிமுறை என்ன, என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி பார்ப்போம். தமிழக அரசு வழங்கி வரும் மகளிர் உரிமைத் தொகை 1000 ரூபாயை 2000 ரூபாயாக உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திமுக கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் அறிவித்தது. பின்னர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போது மகளிர் உரிமைத் தொகை வழங்க கையெழுத்திட்டார். அதன் அடிப்படையில் மகளிருக்கு மாதந்தோறும் உரிமைத் தொகை செலுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இதுவரை சுமார் 1.30 கோடிக்கு அதிகமான பெண்கள் பயனடைந்துள்ளனர். தொடர்ச்சியாக 4 ஆண்டுகளாக பெண்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டை முன்மாதிரியாக கொண்டு புதுச்சேரி அரசும் பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அண்மையில் புதுச்சேரி அரசு மகளிர் உரிமைத் தொகையை 1000 ரூபாயிலிருந்து 2500 ரூபாயாக உயர்த்தி உத்தரவிட்டு அதற்கான அரசாணையும் வெளியிட்டது. இதனால் புதுச்சேரி பெண்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். குறிப்பாக மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்துவதன் மூலம் புதுச்சேரி அரசிற்கு கூடுதலாக 17.50 கோடி ரூபாய் செலவாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பெண்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பு பெற்ற மகளிர் உரிமைத் தொகை வழங்கும் திட்டத்தில் திமுக அரசு கையில் எடுத்துள்ளது. அதாவது மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை தற்போது வழங்கப்பட்டு வரும் 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் அல்லது 2000 ரூபாயாக உயர்த்துவதற்கு திமுக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
சமீபத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக தேர்தல் அறிக்கையில் குலவிளக்கு திட்டத்தின் கீழ் மகளிருக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் ஆண்களுக்கு இலவச பேருந்து சேவை உள்ளிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். இது மக்கள் மத்தியில் கவனம் பெற்றது. இந்த நிலையில் திமுக அரசும் மகளிர் உரிமைத் தொகையை உயர்த்துவதற்கு தொடர்பான பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பாக வேலூர் மாவட்டத்தில் உள்ள காட்பாடி தொகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், மகளிர் உரிமைத் தொகை தற்போது வழங்கப்படும் ரூபாய் 1000 ரூபாயை உயர்த்தி வழங்குவது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இது பெண்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலமாக குறைந்தது 1500 முதல் 2000 ரூபாய் அதிகபட்சமாக உயர்த்துவதற்கு வழிவகை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக அரசு 2500 ரூபாயாக அறிவித்துள்ளது. புதுச்சேரி அரசு 1000 ரூபாயிலிருந்து 2500 ரூபாயாக உயர்த்தி அதற்கான அரசாணையும் வெளியிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியில் அதிகப்படியாக எதிர்பார்த்து காத்திருக்கும் மகளிர் உரிமைத் தொகை தொடர்பாக அறிவிப்பு வெளியிடக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, கோரிக்கைகள் பற்றி, எதிர்பார்ப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷன் பதிவு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூட எல்லா டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.